ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha Puranam/29. 1. சம்பவ காண்டம். அதில் 13. பார்வதி விரும்பும் கணவரும் பழுத்த கிழவரின் பரிகாசமும். தொடர்ச்சி. உலக குருவும் வயோதிகருமான பரமசிவனின் அத்தகைய வார்த்தைகளைக் கேட்டதும் உலக மாதாவும் பர்வதராஜனின் புத்திரியுமான பார்வதி தேவி அந்த பழுத்த வேதியரை நோக்கி, சகலமும் உணர்ந்தவரே, பெருமளவு புத்தி கூர்மை வாய்ந்தவரே, பிராமணப் பாட்டனாரே, இப்போது தங்களிடம் என் தோழிகள் இருவரும் கூறியவைகள் எல்லாம் உண்மைதான். தேவர்களாலும் அடைவதற்கு அரியவராகிய அந்த பரமேஸ்வரரை நான் என் மணாளராக வரித்து விட்டேன். அவரை அடையும் பொருட்டே இந்த தவத்திலும் நான் ஈடுபடலானேன். என் உள்ளத்தின் கோரிக்கை இது ஒன்றுதான். ஆனால் என் ஆசை நிறைவேறுவதற்கான மார்க்கம்தான் இதுவரையிலும் தோன்றவில்லை. நானோ அறிவிலாச் சின்னஞ்சிறு பேதைப் பெண். அந்த சிவபெருமானோ வாக்கிற்கு எட்டாதவர். நான் எங்கே, அவர் எங்கே? இருந்தாலும் ஈஸ்வரனாகிய அவருக்கு பக்தர்களின் மீது பெருமளவுக்கு பிரியம் உண்டு என்று தேவர்களெல்லாம் முழங்குகிறார்கள். ஓ வேதியரே, சம்புகேஸ்வரர் அருள் புரியும்படியாக தாங்கள்தான் எனக்கு தயை செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டதும் அந்தணக் கிழவர் தம் தலையை அடிக்கடி ஆட்டிக்கொண்டே, அடே கஷ்டம், மகா கஷ்டம்! மிகவும் உன்னதமான பர்வதராஜனின் புத்திரியாக நீ பிறந்திருந்தும் காண்பதற்கு குறிப்பிட்டு சொல்வதற்கும் சிறிதும் தகாதவரும் உலகத்தால் நிந்திக்கப்பட்டவருமான அந்த பரமசிவனை எப்படித்தான் விரும்புகிறாய்? இப்படிப்பட்ட புத்தி உனக்கு எப்படி தோன்றியது? யாரால் கூறப்பட்டது? உன்னை இம்மாதிரி வழியில் தூண்டியவர்கள்தான் யார்?
என்னைப் பொறுத்த வரையிலும் உன்னுடைய இந்த ஆசையை மனதளவில் கூட நான் அனுமதிக்கவே மாட்டேன். நீயோ முற்றிலும் அழகு கொழிக்கும் வனப்பான உடலும் எல்லா மங்களங்களும் பெற்றுத் திகழ்கிறாய். ஆனால் நீ விரும்பி நாடும் அந்த பரமசிவனோ மயானத்தில் குடியிருப்பவன். பாம்புகளையே ஆபரணங்களாக அணிந்திருப்பவன். சிரசில் ஜடாமகுடத்தையும் உடம்பில் தோல் எலும்பு ஆகியவற்றையும் அலங்காரமாகத் தரித்திருப்பவன். பயங்கரமான தோற்றத்தையும் கொண்டவர். எந்நேரமும் பூத பிரேதங்களினால் சூழப்பட்டிருப்பவர். ருத்ர வடிவம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு புருஷரை மகா அழகு வாய்ந்த நீ விரும்புவதை நன்றாக ஆராய்ந்து சிந்தித்துப் பார்த்தால் என் மனம் எவ்வளவு துக்கப்படுகிறது தெரியுமா? வனப்பு மிகுந்த வனிதையே! முதலில் நான் சொல்வதைக் கவனமாகக் கேள். கல்யாணம் என்று ஒன்றை செய்து கொண்டால் புதுமணத் தம்பதிகள் இருவரும் அழகு பொருத்தம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அழகான அரியணையில் அமர்ந்திருக்க வேண்டிய பேரழகியான நீ அந்த சிவனோடு எப்படி அபஸ்மாரத்தின் மீது அமர்ந்திருப்பாய்? எல்லா மங்களமும் பொருந்தியவளே! பட்டுக் கயிற்றையே நகையாகக் கட்டிக் கொள்ளத் தகுதி வாய்ந்த நீ புஸ்ஸென்று படமெடுத்துச் சீறிக் கொண்டிருக்கும் சர்ப்பத்தின் தண்ணென்ற உடலின் கட்டுதலை எப்படி பொறுத்துக் கொள்வாய்? இந்த உலகத்தில் பெண் குலத்தோர் அனைவரும் தங்கத்தால் செய்யப்பட்ட மாங்கல்யக் கயிற்றைத்தான் கழுத்தில் கட்டிக் கொள்வது வழக்கம். ஆனால் சூலத்தைத் தாங்கிய சிவபெருமான் உன் கழுத்தில் பொன் தாலிக்குப் பதிலாக கருத்த பாம்பையல்லவா சுற்றிக் கட்டுவார்? மேலும் கல்யாணமாகும் பெண் மணமகனால் கொடுக்கப்படும் பட்டுச் சேலையைத்தான் கட்டிக் கொள்வதுதான் சம்பிரதாயம். ஆனால் நீயோ உதிரம் கசியும் சிங்கத்தின் மேல் தோலையும் புலித்தோலையும் எப்படிக் கட்டிக் கொள்வாய்? இந்த உலக வழக்கப்படி கல்யாணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் இருவரும் அக்னியில் பொறியை ஹோமம் செய்து வலம் வருவார்கள். ஆனால் நீயோ அவருடைய கரத்தைப் பிடித்துக் கொண்டு மயான தீயைத்தான் சுற்றி வலம் வர எப்படி முனைவாய்? இந்த உலகத்தில் புதுமணத் தம்பதிகள் இருவரும் மத யானை மீது ஏறி அமர்ந்து கொண்டு வேதமோதும் வைதீகர்களின் வாழ்த்தொலி மந்திர முழக்கங்களோடும் இன்னிசை வாத்தியக் கருவிகளின் கான வெள்ளத்தோடும் கட்டியக்காரர்கள் விருதுகள் கூறும் வரிசையோடும் ஊர்வலம் வருவது வழக்கம். ஆனால் நீங்களிருவருமோ கிழட்டுக் காளைமாட்டின் மீது ஏறியமர்ந்து பூத பிசாசுகளினாலும் வேதாளங்களினாலும் தொழப்பட்டு ஊர்வலம் வந்தாக வேண்டும். அப்போது அந்தக் காட்சியைப் பார்க்கும் ஜனங்கள் அனைவரும் சிரித்துப் பரிகாசம் செய்வார்கள். வனப்பான உடலங்கம் வாய்ந்தவளே! மேலும் இன்னொன்றையும் கேள். நீ நாயகனாக அடைய வரித்திருக்கும் அந்தப் பரமசிவன் நற்குணங்கள் எதுவும் இல்லாதவன். உலகத்தை அறியாதவன். இடுப்பில் ஆடை கூட உடுத்தாமல் திரிபவன். விகாரமானவன். பெரும்பகுதி சுடுகாட்டிலே சஞ்சரிப்பவன். தோலையும் எலும்புகளையும் சர்ப்பங்களையுமே தன் உடம்பில் அணிகலன்களாக அணிந்திருப்பவன். அபஸ்மார ரோக தேவதையின் மீது தலையிலுள்ள ஜடாமகுடத்தை அவிழ்த்து விரித்துக் கொண்டு கையிலே நெருப்பையும் டமரு என்னும் வாத்தியக் கருவியையும் வைத்துக் கொண்டு செத்த சவங்களும் பூதங்களும் வேதாளங்களும் கைகளால் போடப்படும் கைத்தாளங்களுக்கு இணைய பிணங்களைச் சுட்டு எரிக்கும் மயானத்தில் அடிக்கடி கூத்தாடிக் களிப்பவன். அழகான முகம் வாய்ந்தவளே! அந்த விரிசடைக் கூத்தனைத் தவிர இம்மாதிரியான சுபாவங்களும் செய்கைகளும் பொருந்திய எந்த ஒரு ஆடவனும் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டான். இந்த உலகத்தில் ஒருத்தி திருமணம் செய்து கொள்ளப் போகும் மாப்பிள்ளைக்கு பொருந்தியிருக்க வேண்டிய முக்கியமான தகுதிகள் என்னவென்றால் அவர்களுக்கு உற்றார் உறவினர்கள், நல்ல அழகு, கவர்ச்சியான உடல் தோற்றம், நடக்கும் நல்ல நடை, கல்வியறிவு, செல்வம், நல்ல மனசு, நற்குடி பிறப்பு, நோயின்மை முதலியனவாகும். பேரழகியே! இவற்றில் எதுவுமே அந்த முக்கண்ணனான சிவனிடம் இல்லை. அதை நீயே சிந்தித்துப் பார். இந்த விஷயத்தில் நான் உன்னை எதுவுமே கூறவில்லை. உன் பெற்றோர்களைத்தான் குறை கூற வேண்டும். தவறான வழியில் செல்லும் மனதை எவர்கள் தடுத்து நல்ல வழியில் திரும்பவில்லையோ அவர்களைக் குறை கூறத்தான் வேண்டும். ஆனால் அந்த சுடலைக் கூத்தாடியான ருத்திரன் எல்லாவிதமான வித்தைகளிலும் தேர்ச்சி பெற்றிருப்பவன் என்பது எனக்குத் தெரியும். அதனால்தான் அவனிடம் இத்தகைய குற்றம் குறைகள் நிரம்பியிருந்தாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் தவசீலர்களாக மாமுனிவர்களும் அவனையே மனதில் இருத்தி தியானித்து வருகிறார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.